பிச்சைக்காரன் வெற்றிக்கு அப்புறமா vijay antony எடுத்திருக்கிற அவதாரம் தான் சைத்தான் திரைப்படம். முந்தைய வெற்றிகளால கொஞ்சம் எதிர்பார்ப்பு கூடியிருக்க எப்படி வந்திருக்கிறான் சைத்தான்? vijay antony ஒரு டேலண்டடான இன்ஜினியர். கல்யாணமான ஒரு சில நாட்கள்ல திடீர்னு சில சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்குது. கம்ப்யூட்டர்ல இருந்து ஒரு கை தாக்குது, மண்டக்குள்ள ஒரு குரல் ஓடுது. அதோட தொடர்ச்சியா சில விபரீதங்களும் நடக்குது. குடும்பம், அவருடைய பாஸ், கோயிலு, சைக்காட்ரிஸ்ட் இந்த மாதிரி எல்லார்கிட்டயும் எனக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற ஆன்சரை தேடி போயிட்டு இருக்கிறாரு. இதுக்கு நடுவுல ஒரு குரல் தொடர்ந்துட்டே வரும் இல்லையா, அந்த குரலோட கைடன்ஸ் படி விஜய் ஆண்டனியும் ஜெயலட்சுமியை தேடிட்டு இருக்கிறாரு. யார் இந்த ஜெயலட்சுமி, எதுக்காக தேட சொல்லுது, அந்த குரல் யாரு அப்படின்றதான் பிற்பாதியில காட்டி முடிச்சிருக்கிறாங்க. டைட்டிலுக்கு முன்னாடியே சுஜாதா படத்தை போட்டு அவருடைய நாவல்ல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவருடைய நாவலின் பெரும்பாலான பகுதிகள் தான் சைத்தான். இடைவேளையில ஒரு போட்டோவை பார்த்ததும் vijay antony ஷாக் ஆகுறாரு. அந்த டைம்ல தியேட்டர்ல இருக்கிற எல்லா ஆடியன்ஸும் ஷாக் ஆறாங்க. நெத்தி அடிப்பா இன்டர்வல் பிளாக் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுக்கப்புறம் தான் கதை எங்க போகுது அப்படின்னு தெரியாம திசை போன போக்குல எல்லாத்துலயும் போயிட்டு இருக்குது. ரெண்டாம் பாதியில சுஜாதாவோட கதையை அப்படியே எடுக்க முடியாது அப்படின்ற காரணத்தினால லைட்டா சறுக்கிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். படத்துல ஹீரோயினோட கேரக்டர்ல நிறைய குளறுபடிகள் காட்டியிருக்கிறாங்க. இன்டர்வலுக்கு அப்புறமா வில்லன் என்ட்ரி ஆகிற இடம் வரைக்குமான இடைவெளியை நிரப்புற சங்கிலி ஒரு தொடர்பே இல்லாத மாதிரி ஒரு உணர்வை நமக்கு கொடுக்குது. அந்த வில்லன் செய்யற வேலையெல்லாம் 10க்கு 7 படங்கள்ல ஆல்ரெடி காட்டிட்டு இருக்கிறாங்கப்பா அப்படின்னு நமக்கே ஒரு மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்குது. விஜய் ஆண்டனியோடைய ஆக்ஷன் அவதாரம் கிளாப்ஸ் அள்ளுனாலும் அது முடிஞ்சதுக்கு அப்புறமா அபாடா அப்படின்ற மாதிரி ஒரு தோய்வு ஏற்படுது. அது ஏன் தான் தெரியல. கிளைமேக்ஸை எப்படி பாஸ் முடிக்கலாம் அப்படின்ட்டு நம்மளே கேட்பாங்க போல இருக்கு. அந்த அளவிற்கு படம். படத்தோட ஸ்டோரியை சூஸ் பண்ணதுல வழக்கம் போல சபாஷ் வாங்குறாரு vijay antony. அவருக்கு ஏத்த கதாபாத்திரம், உடல் மொழி எல்லாமே ஓகே தான். ஸ்கோர் பண்ண வாய்ப்பு இருக்கிற காட்சிகள் நிறைய இருந்தும் தவற விட்டுருக்கிறாரு. கொஞ்சம் மெனக்கெட்டிருக்கலாம். அதே மாதிரி விஜய் ஆண்டனியோடைய ஐடி நண்பனா வர முருகதாச காமிச்சதும் இனிமே இந்த மாதிரி குரல் கேட்டா சார் வீட்டுல இல்ல வெளியே போயிருக்கிறாரு, நாளைக்கு வாங்கன்னு சொல்லிடு அப்படின்னு சின்ன காமெடி சொல்லி சிரிக்கவும் வச்சிருக்கிறாரு. இதை கண்டிப்பா அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான். ஆனா அந்த மொட்டை மாடி சீரியஸ் காட்சியில அவரை what the ஹெல் அப்படின்னு இங்கிலீஷ் பேசும்போது லைட்டா நெருடலா இருக்கு. ஐடிக்காரங்கன்னா அப்படிதான்ப்பா இங்கிலீஷ்லாம் பேசுவோம், அதெல்லாம் நீங்க கேட்க கூடாது அப்படின்னு வலுக்கட்டாயமா டைலாக்ல சேர்த்ததுதான் லைட்டா நெருடலா இருக்கு. அங்க மட்டும் இங்கிலீஷ்ல டைலாக் பேசிட்டு வில்லன் இங்கிலீஷ்ல பேசும்போது திட்டுறதெல்லாம் சார் இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கே காமெடியா தெரியல. அந்த டெரர் வில்லனை கடைசியில காமெடியா காமிக்கும் போது நீங்க மட்டும் இங்கிலீஷ்ல டைலாக் பேசிட்டு வில்லன் இங்கிலீஷ்ல பேசும்போது திட்டுறதெல்லாம் கொஞ்சம் ஓவர் பாஸ். கடைசியில வில்லனை காமெடியா காமிக்கும் போது சிரிக்கிறதா சீரியஸா இருக்கிறதா அப்படின்னு எங்களை மாதிரி ஆடியன்ஸ்க்கே கன்ஃபியூஷனா இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். விஜய் ஆண்டனியுடைய படங்கள் அப்படின்னாலே ஹீரோயின் எல்லாருக்குமே நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுலயும் அப்படிதான். அருந்ததி நாயக்கர் அவங்களுடைய போர்ஷனை பக்காவா பண்ணிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆக்சுவலா ஒய்ஃபா வரும்போதும் சரி, இன்டர்வலுக்கு அப்புறமா வர சீன்ஸ்லயும் சரி பயங்கரமா நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். நான் பெத்த மக்கா யானை பலம்னு 2 பிட்டு சாங் நல்லா இருக்கு. ஹீரோயினை vijay antony தேடும் போது வர ஒரு பாட்டு மட்டும் கொஞ்சம் ரிலாக்ஸ் மூட்ல போகுது. அதே சமயத்துல லைட்டா போரும் அடிக்குது. ஆனா பின்னணி இசையில மிரட்டி இருக்கிறாரு vijay antony. அந்த ஜெயலட்சுமி அப்படின்னு சொல்றது மட்டும் நம்ம காதுல தியேட்டர் விட்டு வெளியே வர வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கு. சினிமாட்டோகிராஃபரான பிரதீப்க்கு கண்டிப்பா ஸ்பெஷல் பாராட்ட கொடுத்தே ஆகணும். வீட்டுல குரல் கேட்கும் போது காட்சியில கண்ணா பினாவா ஆங்கிள்கள் வச்சு மிரட்டி இருக்கிறாரு. குட்டி குட்டி டைலாக்ஸ்லயும் சுஜாதாவுடைய கதை போர்ஷன்களை தெளிவா படம் எடுத்ததுலயும் இயக்குனர் பிரதீப் கிருஷ்ணமூர்த்தி கவனம் பெறுறாரு. மேட்ரிமோனியலை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிற ஹீரோ மனைவியோட வயசு தெரியாமலையா இருப்பாரு? கதையை நீங்க இப்படி மாத்தும் போது அந்த கல்யாணம் விசாரிக்காம எப்படி நடந்தது அப்படின்ற ஒரு கொஸ்டின் எல்லா ரசிகர்கள் மண்டையிலையும் ஓடுது. அதுக்கு ஏதாவது ஒரு ஆன்சரா ஒரு குட்டி டைலாக்கை எங்கேயாவது சேர்த்திருக்கலாம். செகண்ட் ஹாஃப்ல சொல்ற கதைப்படி பார்த்தா முதல் பாதியில நினைவுகள் மட்டும்தான் வரணும். ஆனா குரல்கள் ஏன் கேக்குது? சுஜாதா நாவலையே திரைக்கதை பாணியில எழுதும் போது அவருடைய கதையை மாத்தும் போது கண்டிப்பா 2 மடங்கு உழைப்ப கொட்ட வேண்டும். ஆனா அந்த இடத்துலதான் இந்த படம் கொஞ்சம் தடுமாறுது. விஜய் ஆண்டனிக்கு இது இன்னும் ஒரு ஹிட்டா கூட அமையலாம். ஓகே தான்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் வராங்க எல்லா ஆடியன்ஸும். ஆனா சிக்ஸர் அடிக்க வேண்டிய பந்தை ஜஸ்ட் லைக் that தட்டி விட்டு சிங்கிள் மட்டும் எடுத்த ஒரு ஃபீல் தான்.